மத்திய அரசின் புலனாய்வு அதிகாரிகளான அமலாக்கத்துறை அதிகாரிகள் tasmac தலைமை அலுவலகத்தில் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் tasmac கடை மூலம் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை தரப்பில் இருந்து தகவல் வெளியிடப்பட்டது. இதனையடுத்து முக்கிய அதிகாரிகளை விசாரிக்க தொடங்கிய விவகாரம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தை நாடி அந்த விசாரணைக்கு இடைக்கால தடை கோரியது. இந்த மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்தும் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்க கோரியும் tamilnadu அரசு tasmac நிறுவனம் சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் சபரீஷ், மிஷா ரோத்தகி ஆகியோர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். இந்த மனுக்களை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான அமர்வு கடந்த மே மாதம் 22ஆம் தேதி விசாரித்து அமலாக்கத்துறை விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்தது. இதற்கிடையே இந்த மனுக்கள் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் SV ராஜுவிடம் தமிழக அரசு எந்த ஒரு வழக்கையும் விசாரிக்கவில்லை என கூறி அனைத்து வழக்குகளையும் மத்திய அரசு எடுத்துக் கொள்ளுமா? தமிழக அரசும் இந்த விவகாரத்தில் விசாரணை மேற்கொள்கிறது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை விசாரிப்பது மாநில அரசின் அதிகாரத்தை பறிப்பதாக அமையாதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் சொல்லப்பட்ட வாதங்கள், சட்டவிரோத பண பரிவர்த்தனை என சந்தேகம் இருந்தால் உடனே தலையிட அதிகாரம் உள்ளது. டாஸ்மாக்கில் பெரிய அளவில் ஊழல் நடந்திருப்பது சோதனை நடத்தியதால் முக்கிய ஆவணங்கள் கிடைத்துள்ளன. tasmac கடைகளில் அதிகபட்ச விலையை காட்டிலும் கூடுதலாக கட்டணம் வசூலிக்கிறார்கள். tasmac அலுவலக மண்டல ரீதியான அதிகாரிகள் லஞ்சம் பெற்று பணியாளர்களை நியமித்திருக்கிறார்கள். அனுமதிக்கப்படாத வெளிநாட்டு மது வகைகளை கூட tasmac கடைகளில் விற்கிறார்கள். அனைத்திலும் லஞ்ச பணம் விளையாடுகிறது. அதிகாரிகளுக்கு தொடர்ந்து பகிரப்படுகிறது. மிக பெரும் முறைகேட்டை எப்படி விடுவது? சட்டவிரோத பண பரிமாற்றத்தை மட்டும் விசாரிக்கிறோம். 36 வழக்குகள் குறுகிய காலத்தில் tamilnadu அரசு விசாரித்து முடித்து வைத்திருக்கிறது. இதில் இருந்தே முறையான விசாரணை நடக்கவில்லை என்பதை தெளிவாகிறது என அடுக்கடுக்காக நீதிமன்றத்தில் வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிமன்றம் மீண்டும் விசாரணையை ஒத்திவைத்துள்ளது. மேலும் அமலாக்கத்துறையிடம் நீதிபதியின் கேள்வியை திமுக தரப்பு கொண்டாடியது. இது வெற்றியாக திமுக பார்த்தது. ஆனால் நீதிமன்றம் விசாரணைக்கு இடைக்கால தடை நீட்டி வைத்தது தவிர விசாரிக்க கூடாது என்று எந்த ஒரு இடத்திலும் சொல்லவில்லை. இதன் மூலம் அமலாக்கத்துறை வைத்த வாதத்தின் அடிப்படையில் கட்டாயம் அடுத்த முறை நீதிமன்றத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அமலாக்கத்துறையிடம் இருக்கும் ஆதாரத்தின் மூலம் நீதிமன்றம் உத்தரவு மாறலாம் என்றும் ஊழல் நடப்பதை கண்டிப்பாக நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது என்றும் கூறப்படுகிறது.